Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா. ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
கலந்து கொண்டு சிறப்பான முறையிலே
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே உள்ள விஸ்வநத்தம் புதூர் கிராமத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அதிமுக பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்துக்கு ஒன்றிய செயலாளர் ஆரோக்கியம் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளர்களாக விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ராஜேந்திர பாலாஜி, அமைப்பு செயலாளர் சீனிவாசன், முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனிடையே விழா மேடையில் ராஜேந்திர பாலாஜி பேசுவதற்கு முன்பாக சிறப்பு அழைப்பாளர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அதிமுக கட்சியைச் சேர்ந்த தொண்டர்கள் பலரும் முன்னாள் அமைச்சர்களுக்கும் மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும் மரியாதை செய்ய முண்டியடித்துக் கொண்டனர். அந்த நேரத்தில் விருதுநகர் கிழக்கு ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் நந்தகுமார் என்பவர் மேடைக்கு வந்தார். முதலில் முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜனுக்கு பொன்னாடை அணிவித்துவிட்டு அருகே அமர்ந்திருந்த ராஜேந்திர பாலாஜிக்கு பொன்னாடை அணிவிக்கச் சென்றார். அப்போது திடீரென கோபமடைந்த ராஜேந்திர பாலாஜி தனது இருக்கையிலிருந்து எழுந்து, யார் மாவட்ட செயலாளர் என தெரியாதா என கேட்டவாறு நந்தகுமார் கன்னத்தில் பலார் என அறைந்தார். இதற்கிடையே அங்கிருந்த கட்சி நிர்வாகிகள் உடனடியாக நந்தகுமாரை மேடையிலிருந்து கீழே இறக்கி அழைத்துச் சென்றனர். இது மேடையிலிருந்த அதிமுக நிர்வாகிகளுக்கிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியை சமாதானப்படுத்திய கட்சி நிர்வாகிகள் தொடர்ந்து நிகழ்ச்சி சுமூக முறையில் நடைபெறுவதற்கு உதவினர். இதனிடையே அதிமுக முக்கிய புள்ளிகளில் ஒருவரான ராஜேந்திர பாலாஜி கட்சி தொண்டரை மேடையில் வைத்து தாக்கிய வீடியோ காட்சிகள் வெளியாகி விருதுநகர் மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சிறப்பான முறையிலே கொண்டு சிறப்பான முறையிலே இங்கே வந்து கலந்து கொண்டு சிறப்பான முறையிலே சிறப்பான
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.